பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த மதுரை மாநகரம் தற்பொழுது ரவுடிகளால் திணறிக் கொண்டிருக்கிறது. பயங்கர ஆயுதங்கள் வைத்திருந்த ரவுடிகள் காவல்துறையிடம் சிக்குவது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் மதுரை மக்களிடம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரை அருகே சிந்தாமணி சாலையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் நிற்காமல் வேகமாக சென்றவரை துரத்திச் சென்று மடக்கினர். போலீஸ் விசாரணையில் அந்த நபர் மேல அனுப்பானடி பகுதியைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் என்பதும் அவர் மீது கொலை மற்றும் கொள்ளை என 10 வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரது வாகனத்தை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அவர் துப்பாக்கி, தோட்டாக்கள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அதில்தான் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளிவந்தன. கடந்த 2012ஆம் ஆண்டு மதுரையைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவரை கல்யாண சுந்தரம் படுகொலை செய்துள்ளார். இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட அவர் தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கொலையான ஆறுமுகத்தின் நண்பர்களும் உறவினர்களும் பழிக்கு பழி வாங்கும் விதத்தில் தன்னை கொலை செய்து விடுவார்களோ என்ற பயம் கல்யாண சுந்தரத்திற்கு ஏற்பட்டது. தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடிவெடுத்தார். அதற்காக ஆயுதங்களை வாங்க முடிவு செய்துள்ளார். அப்போதுதான் வட மாநிலத்தைச் சேர்ந்தவரும் திருப்பூரில் வசிப்பவருமான அஸ்லாம் கான் என்பவர் கல்யாண சுந்தரத்திற்கு அறிமுகமாகியுள்ளார். அவரது உதவியுடன் கல்கத்தா சென்ற கல்யாண சுந்தரம் துப்பாக்கி, தோட்டாக்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை வாங்கியது தெரிய வந்தது. இதையடுத்து கல்யாண சுந்தரம் கொடுத்த தகவலின்படி திருப்பூரில் வசிக்கும் அஸ்லாம் கான் என்பவரையும் தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். 2 பேரிடம் இருந்தும் 15 தோட்டாக்கள் மற்றும் 2 துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இதே போன்றுதான் சில நாட்களுக்கு முன்பு மதுரை தெப்பக்குளம் பகுதியில் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த குருசாமி என்பவர் காவல்துறையிடம் சிக்கினார். இவர் மீது 10க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் இருந்த நிலையில் குருசாமியை கைது செய்துள்ள போலீசார் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்துள்ளனர். கோயில் நகரான மதுரையில் பட்டப்பகலில் ஆயுதங்களுடன் சுற்றித் திரியும் ரவுடிகள் காவல்துறையிடம் தொடர்ச்சியாக சிக்கும் சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Maruthupandi, News 7 Tamil, Madurai.